டொனால்ட் ட்ரம்பை போட்டு தள்ள திட்டம், ஈரான் தலைவர் சொன்ன பதில் என்ன? அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்டு ட்ரம்பை கொலை செய்ய திட்டமிடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியானதை தொடர்ந்து ஈரான் தலைவர் அதற்கு பதிலளித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அபார வெற்றி பெற்றிருந்தார். அவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட துணை அதிபர் கமலா ஹாரிஸை படுதோல்வி அடைய செய்தார். விரைவில் அவர் அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ளார். டொனால்டு ட்ரம்பின் வருகையால் பல்வேறு உலக நாடுகள் அச்சமடைந்துள்ளன. இதற்கு காரணம் டொனால்டு ட்ரம்ப் பிரச்சாரத்தின் போது கூறிய வாக்குறுதிகள் தான் என கூறப்படுகிறது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்ற முதலில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் கூறியிருந்தார். இதற்கிடையே டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய அமைச்சரவையில் உறுப்பினர் சேர்க்கையை தற்போது தொடங்கியிருக்கிறார். இதற்கிடையே ஈரானை சேர்ந்த சுலைமான் படுகொலைக்கு டொனால்டு ட்ரம்பை பழி தீர்க்க ஈரான் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது அமெரிக்க அதிபர் பதவியில் ட்ரம்ப் அமர்வதற்கு முன்பு அவரை கொலை செய்ய ஈரான் ஸ்கெட்ச் போட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்பை கொல்ல திட்டம் தீட்டப்படவில்லை என ஈரானின் உச்சபட்ச அதிபர் அலி கமேனி மறுப்பு தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் ஜோ பைடன் அரசு ட்ரம்ப் மீது ஏதேனும் தாக்குதல் நடத்தப்பட்டால் போருக்கான அழைப்பாக அது பார்க்கப்படும் என ஈரானை எச்சரித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அமெரிக்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது இரண்டு முறை டொனால்டு ட்ரம்பை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்ய முயற்சிகள் நடந்தது. அதில் டொனால்டு ட்ரம்ப் சிக்காமல் உயிர் தப்பியிருந்தார். அப்போது இந்த சம்பவத்துக்கு பின்னால் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதே சமயம் ஈரானின் தலையீடு இருப்பதாகவும் பேசப்பட்டது. ஏற்கனவே இஸ்ரேல் மற்றும் ஈரானுடைய போர் உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய சூழலில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு அளிப்பதாக தெரிவிக்கப்படும் தகவல்களின் அடிப்படையில் ஈரான் அமெரிக்காவை எதிர்க்க வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்தன. அந்த அடிப்படையில் தான் ஈரான் அமெரிக்காவை பழிவாங்குவதற்காக டொனால்டு ட்ரம்பையும் பழிவாங்குவதற்காக அவரை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியிருப்பதாக தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில்தான் அமெரிக்க தேர்தலில் சதி செய்வதற்கு ஈரான் மற்றும் ரஷ்யா உள்ளிட்டவை செயல்படுவதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த பதற்றத்தை தவிர்க்கக்கூடிய வகையில் ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அலி கமேனி ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள டொனால்டு ட்ரம்ப் மீது பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளை எதுவும் எடுப்பதற்கான சதித்திட்டம் தீட்டப்படவில்லை எனவும் அவர் உறுதியளித்திருக்கிறார்.